தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி நகரில் தேனி சாலையில் அமைந்துள்ள காளியம்மன் கோவில் மற்றும் பால விநாயகர் கோவில்களுக்கு நடுவில் உள்ள நடைபாதையில் பாண்டி என்பவர் தென்னங்கிடுக்குகளால் ஆன கூரைக்கடை வைத்து நடத்தி வருகிறார். இக்கடையில் தேங்காய் பழம், பத்தி, சூடம், சாம்பிராணி, விபூதி, சந்தனம், வாழை இலை உள்ளிட்ட பூஜை பொருட்களை விற்பனை செய்து வருகிறார். இரவு கடைக்கு முன்புறம் குவிக்கப்பட்டுள்ள குப்பையில் திடீரென தீ பற்றியது. கடைகள் அனைத்தும் அடைக்கப்பட்டு அனைவரும் வீட்டிற்கு சென்றுவிட்ட நிலையில் குப்பையில் பற்றிய தீ அருகிலிருந்த தென்னங்கீற்றுகளால் ஆன நடைபாதை கூரை கடையிலும் பற்றி மளமளவென எரிந்தது. இதில் கடையில் இருந்த தேங்காய், பழம், வாழை இலை, பத்தி, சூடம், சாம்பிராணி, குங்குமம், சந்தனம், விபூதி உள்ளிட்ட ஐம்பதாயிரம் மதிப்புள்ள பூஜை பொருட்கள் எரிந்து நாசமாயின. இத்தகவல் அறிந்த ஆண்டிப்பட்டி தீயணைப்பு துறையினர் விரைந்து வந்து உடனடியாக தீயை அணைத்தனர். நல்வாய்ப்பாக இவ்விபத்தில் யாருக்கும் உயிர் சேதமோ காயங்களோ ஏற்படவில்லை. இவ்விபத்து குறித்து ஆண்டிப்பட்டி காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். Kurichi times செய்திகளுக்காக தேனியிலிருந்து தேனி கடமலை வே. மணிகண்டன்.